அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஃபஜருடைய பாங்கு சொல்லப்படும் வரை சஹர் உணவு சாப்பிடலாமா? இந்த கேள்விக்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சஹருடைய கடைசி நேரம் என்பது சுபுஹ் நேரம் வரும் வரை என்று அல்லாஹ் திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் நூற்று எண்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த வகையில் சுபுஹுடைய பாங்கு சொல்லப்படும் வரை சஹர் உணவு சாப்பிடலாம் என்று பலர் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு அறிந்து வைத்திருப்பதில் தவறில்லை. அதே நேரத்தில் சுபுஹ் பாங்கு சொல்லப்படுதல் என்பது சுபுஹுடைய நேரம் வந்தவுடனேயே எங்கு பாங்கு சொல்லப்படுகிறதோ அந்த பாங்கையே குறிக்கும். மாறாக ஹனஃபி பள்ளிவாசல்கள் என்று சொல்லப்படக்கூடிய பல இடங்களில் சுபுஹுடைய நேரம் வந்ததை தொடர்ந்து பதினைந்து அல்லது இருபது நிமிடம் கழித்தே பாங்கு சொல்லப்படுகிறது. அதை கணக்கிட்டு நாம் நம்முடைய சகரை அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய நோன்பு வீணாகிவிடும். எனவே பாங்கு சொல்லப்படுதல் என்பதை கருத்தில் கொள்ளாமல் சுபுஹுடைய நேரம் எப்பொழுது ஆரம்பமாகிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு அந்த கணக்கை அடிப்படையாக வைத்தே நாம் நம்முடைய சகர்க்கான நேரத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். பல்வேறு அப்ளிகேஷன்கள் வந்திருக்கின்றன. அவற்றுள் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய தகவல்கள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை கொண்டு சுபுஹுடைய நேரம் நம்முடைய பகுதியில் எப்பொழுது ஆரம்பமாகிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு அதற்குள் சஹர் உணவு சாப்பிடுவதை முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லது சரியான முறையில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நோன்பு அட்டைகளையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். கவனத்திற்காக சொல்லுகிறோம், சரியான முறையில் கணக்கிடப்பட்டு அச்சிடப்பட்ட அட்டைகளையே பயன்படுத்த வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.